ஜூலை பன்னெண்டு மற்றும் பதிமூன்றாம் தேதிகளில் கனமழை பொறுத்தவரை சற்று தீவிரமாக வாய்ப்புகள் இருக்கு. எந்தெந்த மாவட்டத்தில் இந்த மழை பொழிவு சற்று அதிகரிக்கும் அப்படின்னு சொல்லி தான் நம்ம பார்க்க போகிறோம். மறக்காம நண்பர்களே நீங்கள் லைக் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணி தொடர்ந்து சப்போர்ட் பண்ணுங்க. துல்லியமான வானிலை அறிக்கையை பெற்றுக்கொள்ளுங்க. இதுவரை தமிழ்நாட்டில் விட்டு விட்டு சில இடங்களில் மழை பதிவானாலும் மீண்டும் கனமழையானது தீவிரமாக வாய்ப்பு இருக்கு. ஏன்னா நிறைய இடங்கள்ல வந்து மழை வந்து பகுதியாகவே தான் பதிவாகியிருக்கு. பல இடங்கள்ல மாவட்டம் முழுவதும் எங்களுக்கு சரிவர மழை பெய்யலை அப்படிங்கிறதையும் நீங்க தெரியப்படுத்திருந்தீங்க. ஒரு சில மாவட்டங்கள்ல நல்ல ஒரு மழையும் கிடைச்சிருக்கு. குறிப்பாக நம்ம கடலோர மாவட்டத்திலும் சில இடங்கள்ல பரவலாக இரவு மற்றும் நள்ளிரவுல மழை கிடைத்து வருது. அதை தொடர்ந்து உள் மாவட்டங்கள் மற்றும் மேற்கு தொடர்ச்சி மலையொட்டிய மாவட்டங்களிலும் அவ்வப்போது பரவலாக மழை பெய்கிறது நம்ம பார்க்கிறோம். ஆனாலும் இது வந்து போதாது, லேசானது முதல் மிதமான மழை மட்டுமே வந்துகிட்டு இருக்கு. எப்பொழுது மிக கனமழை அதி கனமழையெல்லாம் வரப்போகுது, அதற்கான வாய்ப்பே கிடையாதா அப்படின்னா தற்போதைக்கு அதற்கான வாய்ப்பு இல்லை தான். மிக கனமழை மற்றும் அதி கனமழைக்கான வாய்ப்பு தற்போதைக்கு கிடையாது. இருந்தாலும் அதற்காக மழையே பெய்யாது அப்படின்னு நம்ம சொல்ல முடியாது. மிதமானதுலேருந்து கனமழைங்கிறது நிச்சயமாக தொடர்ந்து நீடிக்கும். கனமழையானது இந்த ஜூலை பன்னெண்டு, பதிமூன்று மற்றும் பதினான்காம் தேதி இந்த மூன்று நாளும் சில மாவட்டத்துல பரவலாக மழையானது தீவிரமடையும். அதுல முதலாவதாக நம்ம சென்னை, திருவள்ளூர், காஞ்சிபுரம், செங்கல்பட்டு உள்ளிட்ட மாவட்டங்களிலும் விட்டு விட்டு மழை பெய்து கொண்டே தான் இருக்கும். ஓரிரு நாட்கள் நமக்கு மழை பெய்யாம இருந்தாலும் மறுபடியும் நமக்கு மழை தொடங்கி பெய்ய ஆரம்பிச்சிரும் நண்பர்களே. ஆகவே சென்னையில இருக்கிறவங்க ரொம்ப கவனமா இருக்கணுங்கிறது இல்லை. மிதமான மழை அப்படிங்கிறதுனால பெரிதளவுல ஆபத்து எதுவும் கிடையாது. சென்னை, திருவள்ளூர், காஞ்சிபுரம், செங்கல்பட்டு மாவட்டத்துல சாரல் மழை அவ்வப்போது வரும். சில நேரங்கள்ல மிதமான மழையும் பெய்யக்கூடும். நீண்ட நேரம் மழை பொழிவும் இருக்காது. ஒரு பதினைந்து நிமிடத்திலிருந்து ஒரு முப்பது நிமிடங்கள் வரைக்கும் அதிகபட்ச மழையாக இருக்கும். சில இடங்கள்ல மட்டும் ஒரு நாற்பத்தைந்து நிமிடம் வரைக்கும் பரவலாக இனி வரும் நாட்களிலும் மழை வாய்ப்புகள் எதிர்பார்க்க முடியும். அதுவுமே கூட இரவு நள்ளிரவுல தான். பெரும்பாலும் காலை பகல்ல மழை வர்றதுக்கான வாய்ப்பும் அல்லது அறிகுறியும் கண்டிப்பா இருக்காது. வெயில் தான் வரும். இரவு நேரங்களில் மட்டுமே இந்த மழை வாய்ப்புகளையும் நம்ம எதிர்பார்த்துட்டு இருக்கோம். ஆனா வெயிலும் சாதாரணமா நம்ம எடுத்துக்கொள்ள முடியாது. நிறைய மாவட்டங்கள்ல பகல்ல சற்று வெயிலுடைய தாக்கம் கணிசமாவே அதிகரிச்சுக்கிட்டு வருது. இது மே மாதமா இல்ல ஜூலை மாதமான்னு கேட்குற அளவு கூட சில மாவட்டங்கள்ல வெப்பநிலை அப்படிங்கிறது பதிவாகிட்டு இருக்கு. கவலைப்படாதீங்க, மழை பொழிவும் நமக்கு வரும் நாட்கள்ல தீவிரமடையும். ஆகவே இந்த ஜூலை பன்னெண்டு, பதிமூன்று மற்றும் பதினான்காம் தேதிகள்ல பரவலாக ஒரு ஐம்பது முதல் அறுபது சதவீதம் வரைக்கும் தமிழ்நாட்டுல வந்து மழை பெய்ய தொடங்கும். இந்த இந்த நாட்கள்ல, இப்ப அறிவிக்கக்கூடிய இந்த நாட்கள்ல பெரும்பாலும் ஒரு ஐம்பது முதல் அறுபது சதவீதம் வரைக்கும் நமக்கு மழை கிடைக்கும். ஏன்னா இப்போ வந்து நமக்கு பத்துல இருந்து முப்பது சதவீதம் வரைக்கும் தான் அங்கொன்றும் இங்கொன்றுமாக நமக்கு மழை பதிவாகிட்டு இருக்கு. இந்த ஜூலை பன்னெண்டு, பதிமூன்று மற்றும் பதினான்காம் தேதிகளில் பரவலாக பல்வேறு மாவட்டங்கள்ல கணிசமாக நமக்கு மழை அதிகரித்து ஒரு மிதமான மழையாக உறுதியா பதிவாகிறோம். கடலோர மாவட்டங்களில் மழை பகுதியாகவே இருக்கும். இப்ப சென்னையில மழை பெய்கிறது அப்படின்னா கடலூர் மாவட்டத்திலும் மழை வராது. அதே போல பாண்டிச்சேரி மற்றும் காரைக்கால் பகுதிகளில் மழை பெய்தால் மற்ற இடங்களுக்கு நமக்கு மழைக்கான வாய்ப்புகளும் இருக்காது. மற்ற இடங்கள்ல மழை பெய்யும் போதும் இங்கு நமக்கு வந்து மழையினுடைய தீவிரம் இருக்கிறது கிடையாது. ஏன்னா வடகிழக்கு பருவமழையில மட்டும்தான் சென்னை தொடங்கி கன்னியாகுமரி வரைக்கும் ஒரே நேரங்களில் பல பகுதிகளில் மழையினுடைய தீவிரம் அதிகரிக்கிறத நம்ம பார்க்க முடியும். இந்த தென்மேற்கு பருவமழையில வந்து விட்டு விட்டு பகுதியாக சில இடங்கள்ல தான் நமக்கு மழை பெய்யும். நவம்பர் மற்றும் டிசம்பர் மாதங்கள்ல தான் சென்னையில் ஆரம்பித்து இந்த புதுக்கோட்டை வரை இருக்கக்கூடிய கடலோர டெல்டாவில் ஒரே நேரங்களில் அந்த மேகக்கூட்டங்கள் எல்லாம் நகர்றதை நம்ம பார்க்க முடியும். ஆனால் இப்போ நமக்கு தென்மேற்கு பருவமழை பொறுத்த வரைக்கும் ஒரு சில இடங்கள்ல மழை கிடைக்கும், சில இடங்கள்ல மழை இல்லாமலும் போகும். அதற்காக இல்லாத பகுதிகளில் மழை வராதுன்னு நம்ம சொல்ல முடியாது. அடுத்தடுத்து வரும் நாட்களில் கனமழை தீவிரமாகிடும். அதுக்காக தான் உங்களுக்கு நம்ம தேதிகள் முதற்கொண்டு நம்ம சொல்லிக்கிட்டு இருக்கோம். ஜூலை பன்னெண்டு, பதிமூன்று மற்றும் பதினான்காம் தேதிகளில் பரவலாக மழை பொழிவும் அதிகரிக்கக்கூடும். டெல்டா மற்றும் உள் மாவட்டங்களிலும் பரவலாக நமக்கு மழை தீவிரமடையும். இதில் டெல்டாவில் வந்து அதிக அளவில் மழை எதுவும் கிடையாது, வானம் மேகமூட்டம் தான். ஆனால் உள் மாவட்டங்களில் பரவலாக நமக்கு மழை கிடைக்கும், மிதமான மழை பொழிவு. திருவண்ணாமலை, ராணிப்பேட்டை, வேலூர், திருப்பத்தூர்லாம் அவ்வப்போது விட்டு விட்டு மிதமான மழையும் கிடைக்கும். சேலம், நாமக்கல், கரூர் உள்ளிட்ட மாவட்டங்களிலும் ஓரிரு இடங்களில் பரவலாக நமக்கு லேசானது முதல் மிதமான மழையும் எதிர்பார்க்கலாம். திருப்பூர் மற்றும் ஈரோடு மாவட்டத்தில் வானம் ஓரளவு மேகமூட்டம். மாலை அல்லது இரவு நேரங்களில் ஒரு சாரல் மழை அல்லது ஒரு மிதமான மழை வரைக்கும் பகுதியாக ஓரிடங்களில் பதிவாகும். ஆனால் எல்லா மாவட்டத்திலும் எல்லா பகுதிகளுக்கும் நீங்கள் மழை எதிர்பார்க்கக்கூடாது. பெய்யாத பகுதிகளுக்கு வரக்கூடிய நாட்களில் நிச்சயமாக நமக்கு மழை தொடர்ந்து நீடிக்கும். ஏன்னா இந்த அடுத்து வரக்கூடிய பத்து நாட்களும் தமிழ்நாடு முழுவதும் கனமழைங்கிறத எதிர்பார்க்க முடியாது. ஏன்னா நமக்கு வந்து ஒவ்வொரு நாளும் ஆறு மாவட்டங்கள் அல்லது ஐந்து மாவட்டங்கள் மட்டும்தான் நமக்கு ஒவ்வொரு நாளும் மழையும் பதிவாகிட்டு இருக்கு. தொடர்ந்து நம்ம பார்க்கலாம். தென் மாவட்ட பகுதிகளில் அநேக இடங்களில் வானம் மேகமூட்டமாக இருக்கும். சிவகங்கை, ராமநாதபுரம், தூத்துக்குடி, திருநெல்வேலி எல்லா பகுதிகளுக்கும் வானம் ஓரளவு மேகமூட்டம். ஒரு லேசானது முதல் மிதமான மழை மட்டும் அவ்வப்போது தென் மாவட்டத்தில் எதிர்பார்க்கலாமே தவிர மிக கனமழை, அதி கனமழை கொட்டி தீர்க்காதுங்க. தயவு செய்து நிறைய பேர் வந்து மிக கனமழை வரப்போகுதுன்னு ரொம்ப எதிர்பார்ப்புல இருக்கீங்க தென் மாவட்டத்தில். தற்போதைக்கு வாய்ப்பு கிடையாது. தென் மாவட்ட பகுதிகள் பொறுத்த வரைக்கும் வானம் ஓரளவு மேகமூட்டம், பகல்ல லேசான வெயில் காணப்படும். மாலை, இரவு, நள்ளிரவு நேரங்கள், அதிலும் குறிப்பாக இரவு மற்றும் நள்ளிரவுல மட்டும் மேற்கு பகுதிகள், திண்டுக்கலுடைய மேற்கு பகுதி மற்றும் மதுரையினுடைய மேற்கு பகுதிகள், விருதுநகர், திருநெல்வேலியினுடைய மேற்கு பகுதிகளில் மட்டும் அந்த சாரல் மழையும் அவ்வப்போது மிதமான மழையுமாக தொடர்ச்சியாக பதிவாகும். மேற்கு தொடர்ச்சி மலையொட்டிய மாவட்டங்கள் நீலகிரி, கோயம்புத்தூர், இங்கே வந்து நீலகிரி மாவட்டத்தில் இருக்கக்கூடிய அவலாஞ்சி பகுதிகள், அதை தொடர்ந்து கோயம்புத்தூர் மாவட்டத்தினுடைய தெற்கு பகுதி, கோயம்புத்தூருடைய தெற்கு பகுதி நம்ம எடுத்துக்கிட்டோம்னா வால்பாறை, சோலையாறு, சின்ன கலர்ல சற்று கனமழை வரை ஓரிடங்கள் எதிர்பார்க்கலாம். தேனி மற்றும் தென்காசியிலும் அவ்வப்போது பரவலாக விட்டு விட்டு மழை பொழிவும் காணப்படும். கன்னியாகுமரி மாவட்டத்தில் வானம் ஓரளவு மேகமூட்டம், சில சமயங்களில் மட்டும் அந்த லேசானது முதல் மிதமான மழை ஓரிடங்கள் கன்னியாகுமரியினுடைய மேற்கு பகுதியில் மட்டும் எதிர்பாருங்க. மற்ற இடங்களில் மழை வாய்ப்பு கிடையாது. மேற்கு பகுதி அப்படின்னா அணை பகுதிகள், இந்த பேச்சிப்பாறை, கொளச்சல், எரணியல் இது போன்ற பகுதிகளில் வானம் மேகமூட்டமும் அவ்வப்போது சாரல் மழையும் எதிர்பார்க்கலாம். நண்பர்களே, மறக்காம நீங்க லைக் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணி தொடர்ந்து சப்போர்ட் பண்ணுங்க. ஒவ்வொரு நாளும் துல்லியமான வானிலை அறிக்கையை பெற்றுக்கொள்ளுங்க. மறுபடியும் தமிழ்நாடு முழுவதும் பரவலாக நமக்கு மழை பொழிவுகள் விட்டு விட்டு தீவிரமடைய வாய்ப்புகள் இருக்கு.